உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதுல கவனமா இருக்கணும். ஆறுல குரு பகவான். உங்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது நீர் ராசியாக இருக்கக்கூடியது. அதுல சந்திர பகவானுக்குனால நீர் சார்ந்த சில உபாதைகள் வரக்கூடியது. குரு பகவான் சொன்னால வாயு, அதே மாதிரி செரிமானம் சம்பந்தப்பட்ட சில உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் கவனமா இருங்க. அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா சந்திர அதை கும்பராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த மாதத்துல உறவினர்களினுடைய விஷயங்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய மாமனார் அல்லது மாமியார், உங்களுடைய அக்கா தங்கை, உங்களுடைய அண்ணா தம்பி, உங்களுடைய வாழ்க்கை துணைவர், இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களோட தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பாக இருக்கு. அதனால அவங்கள்ட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, பக்குவமா நடந்துங்க. அவங்களோட மனசு கோலாதபடியான விஷயங்களை நீங்கள் செய்து கொள்வது நல்ல பலனை தருங்க உங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதத்துல இன்னொரு நன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிற்பகுதியை தான் சொல்லணும். பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய ஏழாம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சமாக இருக்காரு. அந்த நீச்சமாகக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய பத்தாம் பாவத்துக்கு வந்துடுறார். பத்தாம் பாவங்கிறது மிக மிக முக்கிய ஸ்தானம், தொழில் வளர்ச்சியை தரக்கூடியது, அமோக ஏற்றத்தை தரக்கூடியது பத்தாம் இடம். பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க.